வணக்கம் மக்களே. மீன்னா பெரும்பாலும் எல்லாத்துக்கும் உயிர். ஏன்னா மீனில் அந்த அளவுக்கு ஒரு இயற்கையான சத்து உள்ள ஒரு கலப்படம் இல்லாத பொருள்லாம் இந்த மீன் தான். இந்த மீன் வந்து பல இடங்கள்ல பல விதமான பெயர்களில் வாங்கப்படுது, விற்கப்படுது. ஒரு மீன் அதை கடலில் போய் பிடிச்சி அதை கொண்டு வந்து அந்த மீனவன் படுற பாடு எப்படின்ட்டு உங்களுக்கு சொல்லி தான் தெரிய வேண்டியதில்லை. அப்படி கிடைக்கிற அந்த மீனில் அதிக சுவை மிகுந்த மீன் எது, இருக்கிறதுலே அது அதிக சத்து மிகுந்த மீன் எது அப்படிங்கிற வரிசைப்படுத்தி சொல்கிறோம். முதல்ல வந்து ரொம்ப எல்லாமே சத்து உள்ளது சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கு தான் கடல்லேயே அதிகமான ஒரு சத்துள்ள ஒரு பொருள், ரொம்ப ஒரு அற்புதமான சுவை கொண்ட ஒரு பொருள். அதுக்கு அடுத்து வந்து சிங்கிரால் சொல்லுவாங்க, கல்றால் சொல்லுவாங்க. அந்த கல்றால் அருமையாக இருக்கும், அதுவும் டேஸ்ட்டில் பிச்சுக்கும். அதேமாதிரி குதிப்பு மீன், இப்போ நீங்கள் பார்க்குற அந்த குதிப்பு மீனும் பயங்கர ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த செந்நகரை செந்நகரை சொல்லுவாங்க, அது அதுக்குப்படியாக இந்த மாவுளா மீன், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாவுளா மீனும் பயங்கரமான ஒரு டேஸ்ட் உள்ளது. அதுக்கப்புறம் நகரை, அதுக்கு அடுத்தபடியான மீன் பார்த்தீங்கன்னா நகரை, டேஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாது. அந்த மாதிரி அற்புதமான ஒரு சுவை கொண்டு இது வந்து ரோமியோ மீன். ரோமியோ மீன் அதுக்கு அடுத்தபடியான ஒரு சுவை மிகுந்த ஒரு மீன், சூப்பராக பக்காவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏழைகளின் வஞ்சிரம் அப்படின்னு சொல்கிற இந்த அயலை மீன், இந்த மீனுகள்லாம் பயங்கர ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை டாப்பு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். மொதல் மொதல் வந்து வஞ்சிர மீன் தான் பயங்கர ஒரு டேஸ்ட் இருக்கும். மீன்லேயே ஒரு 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 அற்புதமான அதிக சுவை கொண்ட மீன் வந்து வஞ்சிர மீன் தான். இரண்டாவது இறால், சிங்கிரால். இந்த சிங்கிரால் வந்து பயங்கரமாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து குழந்தைங்க குழந்தைங்க முதல் பெரியவங்கள் முதல்ல சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான மீன் இருக்கும். இந்த இறால்கள் வந்து இந்த சிங்கிள் இறால் சொல்கிறது நம்மளுடைய கடற்கரை ஓர பக்கத்தில் தான், அந்த பாறைகளுக்கு அடியில் தான் பிடிப்பாங்க. அதனால் இதுக்கான ரேட்டும் ரொம்ப அதிகம். பெரும்பாலும் ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும், ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்கும். அது பெரும்பாலும் நம்மளுக்கு நம்ம ஆட்களுக்கு சாப்பிட கிடைக்கிறதுல எல்லாமே வெளிலுக்கு வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. அதே மாதிரி அதுக்கு அடுத்த மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிப்பு மீன். உலகத்திலே அதிக சுவை கொண்ட மீன் வந்து குதிப்பு மீன் சொல்லுவாங்க. அதுவும் எங்கள் கடற்கரை ஏரியாக்களே கிலோ அறநூறு எழுநூறுவான்னு விற்குது. நீங்கள் வந்து குழம்புக்கு பட்டை கிளப்புற மீன்னா குதிப்பு மீன் தான். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது வந்து நகரை, நகரம் சொல்லுவாங்க. அதில் ரெண்டு நகரில் ரெண்டு நகரம் வந்து செந்நகரை, ஒயிட் நகரம்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்குற இந்த வெள்ளை செந்நகரம் தான் அப்படி உருண்டு பிறண்டு முள் இல்லாமல் குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு பக்காவாக இருக்கும். அதான் செகன் செந்நகரம் சொல்லுவாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து நகரை, சாதா நகரை, சாதா நகரை பயங்கரமாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகள் சாப்பிட்ற முள் இருக்காது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து சொல்கிறது மாவுளா. மாவுளா வந்து சின்ன சின்ன பீஸு மாதிரி இருந்து அதை வந்து சென்னையிலையும் சிலவங்க அதை சீலா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அந்த மாவுளா மீனுமோ நல்லா உருண்டு திரண்டு குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அது வந்து சுவையில் ஒரு நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதை அப்படி கம்பேர் பண்ணி அடுத்து நம்ம வந்தோம் அப்படின்னா ஏழைகளின் ஏழைகளின் வஞ்சிர மீன் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். கேரளாக்காரங்க இந்த மீன்னா செத்துருவானுங்க. அதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சுவை மீன் இந்த மீன். இந்த பாங்கடான்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், அயல மீன் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பேர் இருக்கும். செம்ம டாப்பாக இருக்கும். எல்லாத்தோடையுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல ஒரு ஒமேகா த்ரீ உள்ள ஒரு மீன் அப்படின்னா சால மீன் தாங்க. சால மீன் இந்த மாதிரி குளம்போல கிடக்கிற அந்த கடலில் கிடைக்கிற அந்த சால மீன் தான் பட்டை கலப்பும் பக்கா மாசா பண்ணும். அந்த மாதிரி ஒரு அருமையான மீன் சால மீன் தான். கிலோ நூறுரூவாய்க்கு கிடைக்கிற ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான மீன். நூறு கிலோ நூறுரூவானாலும் அதில் குறைஞ்சது ஒரு எண்பது தொண்ணூறு பீஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான மீன். பொரிச்சு சாப்பிட்றத விடவும் நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டா தான் அதில் சத்துக்கள் நிறைய சேர்ந்துருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதுக்கு அடுத்தபடியாக நண்டு. நண்டுலாம் இப்போ வாங்கி திங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய நண்டுகள் இப்போ கடலில் கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா காலநிலை மாற்றங்கள் காரணமாக நண்டுகள் நிறைய கிடைக்கிறது கிடையாது. நண்டும் அதுக்கு அடுத்த சுவையில் டாப்பாக பக்காவான ஒரு சுவை கொண்ட மீன் தான். அதற்கு வந்து சில பேருக்கு சில டேஸ்ட்டு பிடிக்கும். எங்கள் ஏரியாவுக்குள்ள இந்த திருக்க மீன் சொல்லுவாங்க. திருக்க மீன் நாங்கள் பெரும்பாலும் சாப்பிட்றதில்ல. ஆனால் திருக்கைக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட சிக்கன் சிக்கன் கூட தோற்றுரும். அந்தளவுக்கு சாப்பிட்டா மிருதுவாக ஒரு முள் உள்ள ஒரு மீன்னா சிக்கனு. குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான மீன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கேரளாக்காரங்களுக்கு ஸ்பெஷலாக பிடிக்கிற மீன் என்ன கேரை அப்படின்னு சொல்லுவோம். அந்த கேரை மீன் டாப்பாக டேஸ்ட் இருக்கும். ஆனால் அதை சமைக்கிற பக்குவமாக கரெக்டாக மசாலா கிசாலாலாம் உள்ளே பிடிக்கிற மாதிரி கரெக்டாக சமைச்சாங்கன்னா அந்த மாதிரி மீனை அடிக்கிறதுக்கு இல்லை. கேரளாவில் வந்து இந்த கேரை மீனை விரும்பி சாப்பிட்றாங்க. இந்த கேரை மீனில் தான் மாசி தயாரிக்காங்க. மாசி வந்து பயங்கரமான ஒரு சத்துள்ள ஒரு இயற்கையான மீன். மொத்தத்தில் இயற்கையில் இப்போது நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மீன் வகைகள் தான் ரொம்ப ஒரு சத்தானதும் ஒரு ஆரோக்கியமானதும் இருக்குது. டாக்டர் நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இயற்கையான மீன்களை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்ட்டு. நான் சிட்டிக்குள்ளே அதை தடவுறாங்க இதை தடவுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்கள் கடற்கரை கிராமத்தில் கிடையாது. ஒட்டு மொத்தத்தில் நம்ம போட்ட லிஸ்ட்டில் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா மொத்தம் இடத்த பிடிச்சிருக்கிறது வந்து வஞ்சிர மீன், ரெண்டாவது இடத்துல வந்து இறாலு, மூணாவது இடத்துல வந்து குதிப்பு மீன், நாலாவது இடத்துல வந்து நண்டு, அஞ்சா.